அல்லாஹுவால் படைக்கப்பட்ட அனைத்துமே கண்ணியமானவைதான் என்றாலும் சில இடங்கள், சில மாதங்கள், சில நாட்கள், சில இரவுகள் மற்றவைகளை விட அதிகம் கண்ணியப்படுத்தப்பட்டுள்ளன. வானங்கள் பூமி படைக்கப்பட்ட நாளிலிருந்து ஒரு வருடத்திற்கு மாதங்கள் மொத்தம் 12, அவற்றுள் 4 புனித மாதங்கள் என்று குர்ஆன் கூறுகிறது. இப்போது ஒரு புனித மாதமான துல்ஹஜ் மாதத்தில் இருக்கும் நாம் மற்றொரு புனிதமான muharram மாதத்தை அடைய இருக்கிறோம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஹிலாஃபத்தின் போது வருடங்களை கணக்கிடுவதில் பல்வேறு குழப்பங்கள் தோன்றின. யானையாண்டு, பூனையாண்டு என்று அந்த வருடத்தில் நிகழ்ந்த ஒரு முக்கிய நிகழ்வை வைத்து அந்த ஆண்டுக்கு பெயரிட்டார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாமியர்களுக்கென தனியான ஆண்டு கணக்கை ஏற்படுத்த நினைத்தார்கள். சஹாபாக்களுடன் ஆலோசனை செய்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறப்பு, நபி பட்டம், ஹிஜ்ரத், இறப்பு என்று பல விஷயங்கள் ஆலோசனையில் கூறப்பட்டன. ரமலானை முதல் மாதமாக வைக்கலாம் என்று சிலர் கூறினர். இறுதியில் இஸ்லாமிய வரலாற்றில் ஒரு மைல்கல்லான ஹிஜ்ரத்தும் அது நடந்த புனித மாதமான muharram மாதமும் முடிவு செய்யப்பட்டன. இஸ்லாமியரின் ஆண்டு ஹிஜ்ரி ஆண்டு எனவும் 12 மாதங்களில் முதல் மாதம் ஹிஜ்ரத் நடந்த புனிதமான muharram மாதம் எனவும் ஆரம்பமானது. இது முடிவான சமயம் ஹிஜ்ரத் நடந்து 17 ஆண்டுகள் ஆகியிருந்தன. தொடர்ச்சியாக வரும் புனித மாதங்களான துல்காதா, துல்ஹஜ், muharram ஆகிய 3 மாதங்களில் இது இறுதியாகவும் இஸ்லாமிய புத்தாண்டின் தொடக்கமாகவும் அமைந்துள்ளது. ஹிஜ்ரி 1447 அடியெடுத்து வைக்கிறோம். இது அல்லாஹுடன் நம் நெருக்கத்துக்கான ஆரம்பமாகவும் அமைய வேண்டும். இந்த மாதங்களை புனித மாதங்கள் என்று கூறிய அல்லாஹ் இந்த மாதங்களில் உங்களுக்கு நீங்களே தீங்கிழைத்துக் கொள்ள வேண்டாம் என்றும் எச்சரிக்கிறான். கண்ணியமான நாட்களில் நாம் செய்யும் நல்லமல்களுக்கு அல்லாஹுவிடம் அதிகமான கூலி உண்டு. அதே சமயம் இந்த கண்ணியமான நாட்களில் நாம் செய்யும் பாவங்களுக்கு தண்டனையும் மிக அதிகம். அல்லாஹ் கண்ணியப்படுத்திய மாதங்களை, நாட்களை நாம் கண்ணியப்படுத்தினால் அது அல்லாஹுவையே கண்ணியப்படுத்துவதாகும். இந்த மாதத்தில், அதிலும் குறிப்பாக இதன் முதல் 10 நாட்களில் நாம் அல்லாஹுவை நெருங்குவதற்கான எல்லா நல்லமல்களையும் செய்யலாம். ஃபரலான தொழுகைகளோடு நஃபிலான தொழுகை, குர்ஆன் திலாவத், திக்ருகள், சதகா என்று அனைத்து அமல்களையும் ஆர்வத்துடன் அதிகமாக்கலாம். இந்த 10 நாட்களும் நோன்பு வைப்பது மிகவும் சிறந்தது. அல்லாஹ் ஹராமாக்கியவற்றை ஷிர்க் வைப்பது, மது குடிப்பது, புகைப்பிடிப்பது, பொய் சொல்வது, புறம் பேசுவது, இன்னும் இப்படியான ஏராளமான கெட்ட பழக்கங்களை விட்டொழித்து அல்லாஹுவுக்கு மாறு செய்யாமல் நமக்கு நாமே தீங்கிழைத்துக் கொள்ளாமல் இருக்க வேண்டும். அல் முஸ்லிமு அஹுல் முஸ்லிம் என்ற நபிமொழிக்கேற்ப மற்ற மனிதர்களின் நலம் பேண வேண்டும். மனிதர்கள் மட்டுமல்லாமல் மற்ற உயிரினங்களின் உரிமைகளையும் மதித்து வாழ வேண்டும். ஹதீஸ் குஸ்ஸியில் அல்லாஹ், நான் அநியாயத்தை எனக்கே ஹராமாக்கி வைத்திருக்கிறேன், நீங்கள் ஒருவருக்கொருவர் அநியாயம் செய்ய வேண்டாம் என்று கூறுகிறான். மாற்று மதத்தவரின் புத்தாண்டு போன்று நள்ளிரவு 12 மணிக்கு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் கேக் வெட்டுதல் போன்ற வெற்று வேடிக்கைகளுக்கும் விளையாட்டுகளுக்கும் இஸ்லாத்தில் இடமில்லை. ஷஹருல்லாஹ், அல்லாஹுவின் மாதம் என்ற இந்த புத்தாண்டின் தொடக்கத்தில் நாமும் சில உறுதிமொழிகளை எடுப்போம். நம் வாழ்வில் வயதில் ஒரு ஆண்டை முடித்துவிட்ட நாம் வரும் ஆண்டில் அனைத்து நல்லமல்களையும் அதிகப்படுத்துவோம். தொழுகையை குறித்த நேரத்தில் தொழுவோம். நிறைய நஃபில் தொழுகைகளையும் குறிப்பாக தஹஜ்ஜத்தையும் கடைபிடிப்போம். ஜக்காத்தை கணக்கிட்டு கொடுப்பதோடு நிறைய சதக்கா கொடுப்போம். ரமலான் மாத ஃபரலான நோன்போடு சுன்னத்தான நோன்புகளை வழமையாக்குவோம். திக்ருகளால் நம் நாவுகளை நனைப்போம். முடிந்தவரை சுன்னத்துகளுக்கு செயல் வடிவம் கொடுப்போம். அல்லாஹுவின் அழகிய பிரதிநிதிகளாக, அண்ணலாரின் அருமை உம்மத்துகளாக இம்மையும் மறுமையும் சிறக்க வாழ்வோம்.